எறும்புகளின் உலகம் மழை காலத்தின் முதல் துளி விழுந்த நாள். சிவப்பு மண் பாதையோரத்தில் இருந்த ஒரு பெரிய எறும்பு கூட்டில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. கூட்டின் மையத்தில் வாழும் மூத்த எறும்பு தலைவி அம்மா தொன்னூற்று ஆறு, அதாவது தொன்னூற்று ஆறாவது தலைமுறையில் பிறந்த அம்மா மெதுவாக கூறியது: மழை வருகிறது. ஆறு நாட்களில் பெருவரவு. நம்முடைய கோட்டை இனி பாதுகாப்பானது இல்லை. மாற்றம் தேவை. அதற்கு இளம் எறும்பு bow bow, இந்த வருடம் பிறந்தவன், உடனே கேட்டான்: அம்மா, எங்கே போகலாம்? எல்லா இடமும் ஏற்கனவே வேறு கூட்டுகளுக்கு சொந்தமா இருக்கு. நம்மள மாதிரி சின்ன கூட்டத்தை யார் ஏத்துக்குவாங்க? அம்மா ஒரு பழைய இலையின் துண்டை எடுத்து மெல்ல நசுக்கினாள். அதன் வாசனையை முகர்ந்து பார்த்துவிட்டு சொன்னாள்: நாம் போகப் போகிற இடம் இன்னும் யாருக்கும் சொந்தமில்லாத இடம். ஆனால் அங்கு போக ஒரு பெரிய தியாகம் செய்ய வேண்டும். எல்லா எறும்புகளும் அமைதியானது. நம்மில் ஒருவன் மனிதனோடு பேச வேண்டும். அதிர்ச்சி! மனிதர்கள்! அவர்கள் பாதங்கள் தரையை தட்டினால் நூறு எறும்புகள் சிதறும். அவர்கள் தெளிக்கும் விஷ மருந்து ஒரு மணி நேரத்தில் முழு குடும்பத்தையும் முடித்துவிடும். அப்படிப்பட்ட மனிதனிடம் எப்படி பேசுவது? ஆனால் bow bow தன் கொம்புகளை உயர்த்தி சொன்னான்: நான் போகிறேன். அடுத்த நாள் காலை மனித குழந்தை ஒருவன், பேர் அர்ஜுன், பள்ளிக்கூடப் பையை வைத்துவிட்டு தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தான். அண்ணா, எங்களுக்கு உதவி வேணும். அர்ஜுன் ஏதோ உணர்ந்து குனிந்து பார்த்தான். எறும்பு நின்ற இடத்தில் மண்ணை மெதுவாக குத்தினான். bow bow பயந்து ஓடினான். ஆனால் அர்ஜுன் சிரித்து மெதுவாக ஒரு இலையை எடுத்து அதன் மேல் எழுதினான்: நீ எதுக்கு பயப்படுற? சொல்லு. bow bow அதை பார்த்து அதிசயப்பட்டான். மனிதனுக்கு எறும்புகள் பேசுவது தெரியுமா? அவனால் எறும்புகளுடன் பேச முடியுமா? அன்று மாலை வரை அர்ஜுனும் bow bow பேசினார்கள். அர்ஜுன் ஒரு சிறிய மண்குவியலை தோண்டி அதற்கு மேல் ஒரு பெரிய தேங்காய் ஓடு போட்டான். அதைச் சுற்றி சிறு குச்சிகளால் சுவர் போட்டான். மழை நீர் உள்ளே போகாமல் பார்த்துக் கொண்டான். இது உங்க டெம்பரரி ஹோம். மழை போன பிறகு புது இடம் பார்க்கலாம். அடுத்த ஆறு நாட்கள் மழை கொட்டியது. ஆனால் சிவப்பு எறும்பு கூட்டு பத்திரமாக இருந்தது. மழை நின்ற பிறகு அர்ஜுன் வந்தான். அவன் குனிந்து மெதுவாகச் சொன்னான்: நேத்து அம்மா சொன்னாங்க, எறும்புகளை யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு. ஆனா இனிமே நான் பார்த்துக்கிறேன். bow bow தன் கொம்புகளை உயர்த்தி நின்றான். அவன் மனதில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் ஓடியது: நம்பிக்கை உண்மையிலேயே இருக்குது. அன்று முதல் அந்த தோட்டத்தில் எறும்பு கூட்டுக்கும் ஒரு சின்ன மனிதனுக்கும் ஒரு மௌன ஒப்பந்தம் ஏற்பட்டது. மழை வரும் போதெல்லாம் அர்ஜுன் ஒரு சிறு குடை போல தேங்காய் ஓட்டை வைப்பான். எறும்புகள் அமைதியாக வேலை செய்யும். ஒரு சின்ன உலகம் மிக அமைதியாகத் தொடரும்.